தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாஜகவுக்கும் இடையிலான யுத்தம். நான் கருத்தியல் ரீதியாக சவால் விடுகிறேன். கருத்தியல் ரீதியாக மோதிக்கொள்ள தயாரா? விவாதிக்க தயாரா? ஓட ஓட விரட்டி அடிப்போம். தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட உங்களால் கொடியேற்ற விடாமல் தடுக்க முடியும். யாரிடம் வாலாட்டுகிறாய்? பதவியை பார்த்து பல்லை இழிக்கிறவன் அல்ல திருமாவளவன். பதவியை என் தலையில் இருக்கிற முடிக்கு சமமாக கருதுகிறவன் நான். சட்டமன்ற உறுப்பினராகி இரண்டே ஆண்டுகளில் தூக்கி எறிந்து விட்டு வெளியே வந்தவன் திருமாவளவன். இந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அண்ணன் தளபதி அவர்கள், நீங்க தோற்றுறக்கூடாது, ஜெயிக்கணும், நீங்க உதயசூரியன் சின்னத்தில் தான் நிக்கணும்னு சொன்னார். நான் சொன்ன, தோற்றாலும் பரவாயில்லை, தனி சின்னத்தில் நிற்பேன் என்று சொன்னேன்.
இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம். நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில். நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில். நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
நான் தங்கியிருக்கிற இந்த இல்லத்தில் திடீரென்று வருமான வரித்துறையினர் வந்து சோதனையிட்டார்கள். ஒவ்வொரு அறையாக திறந்து பார்த்தார்கள், ஒவ்வொரு பெட்டியாக திறந்து பார்த்தார்கள் என்று தகவல் கிடைத்தது. தமிழ்நாட்டிலேயே மிக பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு கட்சி, பொருளாதாரம் இல்லாத ஒரு கட்சி, மாநாடாக இருந்தாலும் பேரணியாக இருந்தாலும் தேர்தலாக இருந்தாலும் மக்களிடத்தில் கேட்டு அவர்கள் மனம் உவந்து தருகிற கொடைத்தொகையினை வைத்து மக்களிடத்தில் கேட்டு அவர்கள் மனம் உவந்து தருகிற கொடைத்தொகையினை வைத்து நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். கடந்த முப்பது ஆண்டுகளாக இப்படித்தான் நாங்கள் இயங்கி வருகிறோம். பாரதிய ஜனதா கட்சி சிதம்பரம் தொகுதியிலே வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது.
இந்த நிலையில் ஒரு வேட்பாளர் தங்கியிருக்கிற இடத்திலேயே எந்த முகாந்த முகாந்திரமும் இல்லாமல் வருமான வரித்துறையினர் சோதனையிடுவது ஒரு மறைமுகமான அல்லது வெளிப்படையான அச்சுறுத்தல் என்றே கருத வேண்டியிருக்கிறது. உளவியல் அடிப்படையிலே ஒரு தாக்குதல் நடத்துவதாகத்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
திரு திருமாவளவன் அவர்களே, ஹிந்து கோவில்களையும் ஹிந்து நம்பிக்கைகளையும் நீங்கள் எள்ளி நகையாடிய போது ஹிந்துக்கள் உளவியல் ரீதியாக எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? இப்போது தேர்தல் நேரம் வந்தவுடன் வருமான வரித்துறை சோதனை செய்கிறது என்று கண்ணீர் விடுகிறீர்களே, உண்மையில் மடியில் கனமில்லை என்றால் வழியில் எதற்கு உங்களுக்கு பயம்? உண்மையில் ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கத்தானே அவர்கள் சோதனை செய்திருக்கிறார்கள். உண்மையில் ஹிந்துக்களுக்கு கர்மா மீது அபரிமிதமான நம்பிக்கை உண்டு. நிச்சயமாக கர்மா வேலை செய்யும். ஆனால் அது பற்றி உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏனென்றால் பெயரளவில் மட்டும் இடஒதுக்கீட்டுக்காக தன்னை ஹிந்து என்று சொல்லிக்கொண்டு தேர்தலில் நின்று வெற்றி பெற்ற பிறகு அதே ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்தும் நபர் நீங்கள்.
அதிகாரிகள் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும், பிறகு வேறு கட்சி ஆட்சிக்கு வரும். அரசியலில் இது சகஜமான ஒன்று. ஆளுங்கட்சியினர் ஏவுவதற்கு ஏற்ப செயல்படுவது அதிகாரிகளின் பொறுப்புக்கு உகந்ததல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டே இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிற ஒரு கட்சி. பொருளாதாரத்திற்கான எந்த வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். வருமான வரித்துறையினருக்கு எப்படி தெரியாமல் போனது என்று அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த நெருக்கடிகளை எல்லாம் கடந்து நாங்கள் தேர்தலை வெற்றிகரமாக முடிப்போம்.